அனைத்துலக சினிமா ரசிகர்களுக்கு சினிமா கொட்டகையின் அன்பான வணக்கம். 1938ஆம் ஆண்டு வெளியான படங்களை வரிசையாக பார்த்து வருவதில் இப்போது நாம் காண இருக்கும் திரைப்படம் வீர ஜெகதீஷ் என்ற படமாகும். இந்த படத்தினை VS talkies என்ற பட நிறுவனம் 1936ஆம் ஆண்டு படம் எடுக்க தயாரான போது ராஜாராம் என்ற மேடை நாடக கலைஞர், திரைப்பட நடிகர் ஒரு சமூக கதையை எழுதி கொண்டு வந்து தயாரிப்பாளரிடம் சொன்னார். தயாரிப்பாளருக்கு கதை பிடித்து போனது. புராண நாடகங்கள் படங்கள் வந்த அந்த நேரத்தில் சமூக படங்கள் வருவது அரிது என்பதால் உடனே இதை படமாக்க முடிவு செய்தார். இரண்டு அண்ணன் தம்பிகளின் பாச உணர்வுகளை கொண்ட கதையாக இருந்ததால் புதிய நடிகர்களை நடிக்க வைக்கலாம் என்று யோசித்த பொழுது கதை எழுதிய ராஜாராம் வீர ஜெகதீஷ் என்ற இரண்டாவது தம்பியாக, அதாவது கதாநாயகனாக தானே நடிக்கிறேன் என்று சொன்னதால் மறுபரிசீலனையின்றி கதாநாயகனாக ராஜாராமை முடிவு செய்த பட நிறுவனம் முதல் அண்ணனாக யாரை நடிக்க வைப்பது என்று நடிகர்களை தேடிய பொழுது அப்போது புதிதாக வெளியான சதி லீலாவதி என்ற படத்தில் சிறிய போலீஸ் வேடத்தில் நடித்த ராமச்சந்திரன் என்பவரை நடிக்க வைக்கலாம் என்று முடிவெடுக்கப்பட்டது. படப்பிடிப்பும் உடனே தொடங்கப்பட்டது. அந்த நேரத்தில் தயாரிப்பாளரின் உறவினரின் இறப்பு காரணமாகவும் பணமின்மையாலும் படம் பாதியிலே எடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டது. மீண்டும் சில மாதங்கள் கழித்து படப்பிடிப்பு தொடங்கப்பட்டு முடிக்கப்பட்டது. இப்போது படமாக்கப்பட்ட ஒட்டுமொத்த காட்சிகளையும் எடிட்டிங் செய்து பார்த்தபோது கால் பகுதி படத்தின் காட்சிகள் காணாமல் போயிருந்தது. இதனால் படப்பிடிப்பு குழு அதிர்ச்சியானது. ஆனால் அதிர்ஷ்டவசமாக எம்ஜிஆர் அவர்கள் நடித்த காட்சிகள் முழுமையாகவே இருந்தது. படத்தினை தணிக்கை செய்ய சென்ற பொழுது கதையின் முடிவு, கதையின் சாரஹம்சம் இவற்றின் விளக்கம் தேவை என்று தணிக்கை குழு படத்தினை நிறுத்தி வைத்தது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் இந்த படத்தினை மிகவும் நம்பியிருந்தார். கனமான வேடம், இப்படம் வெளிவந்தால் நிச்சயம் நமக்கு ஒரு சிறப்பான எதிர்காலம் கிடைக்கும் என்று எதிர்பார்ப்பை கொண்டவருக்கு ஏமாற்றத்தை தந்தது இந்த வீர ஜெகதீஷ் திரைப்படம். பிறகு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு சகோதரர்கள், தட்ச யஞ்ஞன் போன்ற படங்களில் சிறு சிறு வேடங்களில் நடித்து மக்களுக்கு ஓரளவு தெரிந்த நடிகராக இருந்தார். அன்பு நேயர்களே, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த முதல் படமான சதிலீலாவதி, இரண்டாவது படமான இரு சகோதரர்கள், மூன்றாவது படமான தட்ச யஞ்ஞம் போன்ற மூன்று படங்களையும் நமது சினிமா கொட்டகையில் விவரமாக தெரிவித்திருக்கிறோம். பார்க்காத அன்பு உள்ளங்கள் பார்த்து அறிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். பிறகு 2 ஆண்டுகள் கழித்து, அதாவது 1938ஆம் ஆண்டு மீண்டும் வீர ஜெகதீஷ் திரைப்படம் படமாக்கப்பட்டு தணிக்கை குழுவுக்கு அனுப்பப்பட்டது. இப்போது நல்ல முறையில் தணிக்கை செய்யப்பட்டு படம் வெளியானது. இனி இந்த வீர ஜெகதீஷ் திரைப்படத்தின் கதை சுருக்கத்தினை பற்றி பார்ப்போம். ஒரு ஊரில் பையன் ஜெகதீஷ் என்ற இரு சகோதரர்கள் ஒற்றுமையோடு வாழ்ந்து வருகிறார்கள். தமது குடும்பத்தின் ஏழ்மையை போக்க இருவரும் இணைந்து கூட்டாக தொழில் செய்ய முடிவு செய்கிறார்கள். அண்ணன் கஷ்டப்பட வேண்டாம், தானே கஷ்டப்பட்டு சம்பாதித்து பெரிய தொகையுடன் வர வேண்டும் என்று தம்பி ஜெகதீஷ் இருவரும் சுய தொழில் செய்ய வைத்திருந்த 10,000 ரூபாய் பணத்தை எடுத்துக்கொண்டு சென்னை வந்து விடுகிறார். சென்னையில் இந்த பணத்தை முதலீடு செய்து தொழில் செய்யலாம் என்று நம்பிக்கையோடு வந்த ஜெகதீஷின் பணப்பெட்டியை வில்லன் கும்பல் தட்டி பறித்து சென்று விடுகிறது. தனது அண்ணனுக்கு என்ன பதில் சொல்வேன் என்று பசி மயக்கத்தில் தள்ளாடிய ஜெகதீஷை ஒரு அனாதை சிறுவன் காப்பாற்றி அக்கறை காட்டுவதுடன் ஆதரவையும் வழங்குகிறான். தன் தம்பி சென்னைக்கு பணத்துடன் சென்றானே, என்ன ஆனான் என்று அண்ணன் பையன் சென்னைக்கு வருகிறார். தன் தம்பிக்கு ஆதரவளித்த அதே அனாதை சிறுவன் பையனுக்கும் உதவுகிறான். அண்ணன் தம்பிகளை ஒன்று சேர்க்கிறான். தம்பியை தன் ஊருக்கு அழைத்த அண்ணனிடம் மறுப்பு சொல்லிவிட்டு வில்லன் கும்பலை தேடிச் சென்று சண்டையிட்டு மாட்டிக்கொள்கிறான் ஜெகதீஷ். பிறகு மீண்டும் தன் தம்பியை தேடிச் சென்ற அண்ணன் அந்த திருட்டு கும்பலை அடித்து உதைத்து காவல்துறையிடம் ஒப்படைப்பதுடன் மீண்டும் பணம் 10,000 பெற்றுக்கொண்டு இரண்டு சகோதரர்களாக இருந்தவர்கள் அனாதை சிறுவனோடு சேர்ந்து மூன்று சகோதரர்களாக கிராமத்திற்கு சென்று விவசாயம் செய்து பிழைக்கிறார்கள் என்று இந்த படம் முடிகிறது. இப்படத்தில் ஜெகதீசராக VSM Rajaraman அவர்களும், பையன் என்னும் அண்ணனாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களும், வில்லனாக கிருஷ்ணன் என்பவரும், நகைச்சுவை நடிகராக ஆனை குஞ்சிதபாதம் அவர்களும், கதாநாயகிகளாக ரங்கநாயகி மற்றும் NS Rajamani ஆகிய இருவரும் நடித்திருக்கிறார்கள். இந்த வீர ஜெகதீஷ் திரைப்படம் 10,444 அடியில் எடுக்கப்பட்டு 1938ஆம் ஆண்டு வெளியாகி இருக்கிறது. வெளியான தேதி மற்றும் இசையமைப்பாளர் போன்ற தொழில்நுட்ப கலைஞர்களின் விவரங்கள் எதுவும் கிடைக்கவில்லை. இந்த திரைப்படத்தை இயக்கியவர்கள் TP Kailasam, R Prakash என்ற இரட்டை இயக்குநர்கள் இயக்கியிருக்கிறார்கள் என்ற விவரத்தை தவிர வேறு எந்த தகவலும் நமக்கு கிடைக்கவில்லை. இந்த வீர ஜெகதீஷ் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் நடித்த இரண்டாவது படமாகும். இந்த படம் 2 ஆண்டு கழித்து தாமதமாக வெளியானதால் நான்காவது படமாக மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நடிப்பு அட்டவணையில் இந்த படம் இடம்பெற்றுள்ளது நான்காவது படமாகவே.
இந்த வீர ஜெகதீஷ் திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வில்லனாக நடித்த கிருஷ்ணன் என்பவரை அடித்து தாக்கும் கிளைமக்ஸ் காட்சி படத்தினை தான் இங்கு உங்களுக்காக வழங்கியிருக்கின்றோம். இதுவரை இந்த வீர ஜெகதீஷ் திரைப்படத்தினை சினிமா கொட்டகைக்கு வந்து பார்த்த அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இனி இதே 1938ஆம் ஆண்டு வெளியான மற்ற அனைத்து படங்களையும் அடுத்தடுத்து வீடியோவில் தொடர்ந்து பார்ப்போம். நீங்களும் பார்த்து உங்களின் ஆதரவை வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.